நீ பட்ட பிரயாசம், பட்ட பாடுகள் ஆண்டவர் தெரியாமலாம் இல்ல. துன்பப்படுத்தப்பட்ட, ஒடுக்குனாங்க, சிறுமப்படுத்தப்பட்ட, நெருக்குனாங்க, நொறுக்குனாங்க. உன் பிராணன் இரும்பில் அடைபட்டு ராக்காமா ஷட்டா தோங்காரா ஹாலாபா. உன் பிராணன் இரும்பில் அடைபட்டு கிடந்தது கர்த்தருக்கு தெரியாம இல்ல. குழியில போட்டு ஒடுக்குனாங்க, குழியில போட்டு கல்லெறிஞ்சாங்க, குழியில போட்டு காரி துப்புனாங்க. கர்த்தர் பார்க்காம இல்ல. என்ன சொல்றாரு? நீ சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களுக்கு சரியாய், துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய், மாக்கார சத்தோங்கார காலாபா. கர்த்தர் உனக்கு சரிக்கு சரியா கர்த்தர் காரியம் செய்ய போகிறா. இனிமே உன் சின்ன கண்கள் பெரிய காரியம் பார்க்க செய்ய, கர்த்தர் செய்யற காரியத்தை பார்க்க போகுது. அவன் சிறிய கண்கள் பெரிய காரியம் பார்க்க போகுது. கர்த்தர் செய்ய போற, பார்க்க போற, செய்ய போறார். துன்பத்துக்கெல்லாம் கர்த்தர் முற்றுப்புள்ளி கர்த்தர் வைக்க போறார். தலை நிமித்த போகிற. சிறுமைப்படுத்தினாங்களே, கொடுமைப்படுத்தினாலே, ஒடுக்குனாங்களே, அசிங்கப்படுத்தினாலே, அவமானப்படுத்தினாலே, தூற்றுனாங்களே, தூற்றி பேசினாங்களே. ஆனா சொல்ற, சரியாய் மகிழ்ச்சியாக, சரியா மகிழ்ச்சியாக.